தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை இசிஐ பள்ளி அருகே தேசிய முற்போக்கு திராவிட கழக வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர் கே நகர் மேற்கு பகுதி சார்பாக கேப்டன் விஜயகாந்த் நினைவூட்டி நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக துணை செயலாளர் ப பார்த்தசாரதி, வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் எம் செந்தில்குமார் குமார் மற்றும் மாவட்ட பொருளாளர் தஞ்சை எம் கண்ணன் ஆலோசனைப்படி பகுதி பொறுப்பாளர்கள் மகாலிங்கம், புதுயுக பிரியா அறிவுறுத்தல் படி முப்பத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் நா தனசேகர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு மற்றும் குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த மாவட்ட தலைவர் காசி பூபதி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சரவணன், செல்வகுமார், யுவராஜ், ரெஜினா மற்றும் முப்பத்தி எட்டாவது வட்ட நிர்வாகிகள் எம் சுடலைராஜன், முகமது நிஷார், முகமது அலி, அழகர் ரவிச்சந்திரன், இளைஞரணி வட்ட செயலாளர் குணசேகர் குமார், கார்த்திகேயன், விக்கி, தட்சணாமூர்த்தி, விமல், சண்முகம், டில்லி, விஜய், தினேஷ், பிரபாகரன், காமராஜ், லட்சுமணன், தேமுதிக கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.